ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மாட்டுக்கு தட்டு நட்டம் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் பார்க்கலாம் வாங்க. பசங்க வீட்டில் இருந்தாவே சொல்லவே தேவையில்ல, ஏதாவது ஒரு வேலையை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், பசங்க கூட எப்படிலாம் நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு அந்த டேவை வந்து கொண்டு போனோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு நாங்கள் அந்த டேல என்னென்ன பண்ணோம், எப்படிலாம் எங்களுடைய வேலையை செஞ்சோம் அப்படின்றத பார்க்கலாம். மாட்டுக்கு சுத்தமாக தட்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பத்தும் பத்தா தான் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு வேற தட்டில் அதே கழனியை ஓட்டி விட்டு ரொம்ப நாளே ஆச்சு. அதுக்கப்புறம் சரி நம்ம ஃபுல்லாக வேற தட்டு ரெடி பண்ணிடணும்னா அது ஆகாத வேலைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அன்னாட கொஞ்சம் கொஞ்சம் நெட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற தட்டை மட்டும் வெட்டி வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி தட்டு வந்து முன்னாடி வெட்டி வச்சுட்டா தான் நம்ம தண் தண்ணி பாய்க்க பாய்க்க டக்குன்னு தட்டு ஊன்னு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தட்டு முன்னாடி வெட்டி வச்சுட்டேன். வெட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் பக்கெட்டில் வாரின்னு போயிட்டு ஒவ்வொன்றா குத்த ஆரம்பிச்சிட்டேன். அந்த தட்டு நடும்போது முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த முளைப்பை பார்த்து பார்த்து குத்துறது தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்படி தான் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு தட்டை தூக்கி பார்த்து குத்துன்னு வந்தாலுமே அது வந்து ஒன்று ரெண்டு நம்மளை ஏமாத்திட்டு திருப்பி போயிடும், திருப்பி நம்ம குத்திடுவோம். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு மெதுவாக பார்த்து பார்த்து நம்ம அங்கே தட்டை குத்திட்டு வந்தேன். அது என்னடான்னு பார்த்தா தண்ணி வேறு டக்கு டக்குன்னு பாஞ்சிருது. தண்ணி பாய பாய தட்டு நடணும், இல்லைன்னா வச்சுக்கோயேன் தண்ணி பாஞ்சு முடிச்சுட்டு நம்ம அடுத்து ச மடையை மடக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் இதில் இருக்க தண்ணி ஃபுல்லாக இழுத்துக்கும். ஏன்னா வெயில் வேற நல்லா அடிக்கிற வெயிலுக்கு தண்ணி ஃபுல்லாக இழுத்துக்கும். தண்ணி ஃபுல்லாக இழுத்துட்டு என்ன பண்ணோம்னா காலை உள்ள வச்சு வெளியே எடுக்க முடியாது, சேறு சேறு பூரா கால் கூட ஓட்டிட்டு வரும். அதனால தண்ணி பாய பாய தண்ணி ஓடுற வேகத்தில் டக்குன்னு நெடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அது பார்த்து பார்த்து நடுறது வேற சரியான பிரச்சனை. ஆனால் நம்ம கூட ஒரு வேளை சாப்பாடு இல்லைன்னா அமைதியாக இருந்துக்கலாம். ஆனால் அந்த மாடுங்க ஒரு வேளை தீனி இல்லைன்னா அது கத்துற கத்தை பார்த்தா நம்மளுக்கு ஐயோ பாவம் ஆகி போயிடும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், இது ஓட்டி விட்டு கால் போட்டு கூட புல்லு வந்துட்டு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். விரத்தட்டுலாமே இன்னைக்கு நெல்லாம் நாளைக்கு நெல்லான்னு சொல்லிட்டு இப்படியே நாள் கடந்து நேரிச்சு. அப்புறம் தான் சரி நானும் பார்த்தேன், நம்மளுக்கு முழுசாலாம் ரெடி பண்ணி நெல்னா ஆகாது, இருக்கிறதே கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ அன்னாட நாலு கால் நெட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி ஏற்கனவே முன்னாடி ஒரு ரெண்டு பார்த்து நெட்டேன். அதுக்கப்புறம் தட்டு இல்லாதான் மாட்டுக்கு அறுத்து நடுற தட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அடி தண்டை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி சேர்த்தி வச்சு இந்த மாதிரி ரெண்டு பக்கெட் மூணு பக்கெட் வரும்போது கட் பண்ணி நெட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் தட்டு நெட்டுங்கிற கேப்பில் பசங்க வந்து அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பசங்க ஸ்கூல் லீவ் இருந்தாவே ஏதாவது ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் சரி பசங்க நான் தட்டு நேர கேப்பில் அவங்க இளநீ தள்ளுறேன்னு சொல்லிட்டு கோலை தூக்கின்னு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவனும் தள்ளி தள்ளி பார்த்தான், ஒன்றும் அங்கே பப்பு வேகலை. அதுக்கப்புறம் அவனால் அதை இழுக்க அது இழுக்க முடியல, அது வந்து நழுவி நழுவி போயிடுச்சு. அப்புறம் என்ன வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தான். நான் வந்து தட்டு நெட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தட்டு நெட்டு ஒரு வழியாக நானும் வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே இளநீ இருக்கிறதே அஞ்சாறு இளநீ தான் இருக்குது. கீழே மரத்தில் இருக்குது, ஆனால் மரமெல்லாம் பெருசாக இருக்கிறனால நம்மளால தள்ள முடியல. என்னதான் நம்ம தேங்காய் தோப்பு வச்சுன்னு நம்ம தேங்காய் மரத்துக்கு தோப்புக்குள்ளேயே இருந்தாலும் அந்த இளநீ குடிக்கிறது வந்து நம்மளுக்கு அவ்வளோ ஒரு ரொம்ப ரேரான விஷயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல. தேங்காய் தோப்பில் வந்து ஒரு தேங்காய் வெட்டவங்க வந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேட்டு குடிப்போம். அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மரம் ஏற தெரியாது. மரம் வந்து ரொம்ப ஹைட்டாக போயிட்டா அதில் நம்மளுக்கு தள்ளுறதுக்கான வசதியும் இல்லை அப்படின்றதுனால. அப்புறம் இந்த மரம் குட்டியாக இருந்தனால சரி பசங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு நாலு இளநீ தள்ளிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாலு இளநீ தள்ளி விட்டோடனே எங்கள் ஆள் தூக்கின்னு போயிட்டு அவன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டான். நாலு இளநீ வெட்டி வச்ச உடனே எனக்கு தான் வேணும் நாலுமே அப்படின்னு சொல்லிட்டு தூக்கின்னு போயிட்டான். அதுக்கப்புறம் கொடுப்பா ஆளுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கெஞ்சி கூத்தாடி வாங்கி ஆளுக்கு ஒன்று குடிச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் குடிச்சிட்டு பார்த்தா தட்டு வேறு காலி ஆயிடுச்சு. அப்புறம் இன்னும் நாலு கால் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி பாய்ச்சிட்டோம். அதனால சரி தட்டு இல்லை சாயந்தரமா வெட்டி நெட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.